ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக நாங்கள் வந்து சென்னையை சுற்றி பார்க்க வந்தோம். இப்போ எங்கே இருக்கோம்னா இது பாருங்கள், நம்ம பேர் அண்ணா சமாதி மெரினா பீச் இருக்கு இல்லையா, இங்கே வந்து அண்ணா சமாதியில் இருக்கோம். இங்கே என்னென்ன இருக்குது அப்படின்னு நான் இது வரைக்கும் சுற்றி பார்த்துருக்கேன். ரொம்ப வருஷம் ஆச்சு, ஒரு பத்து வருஷம் ஆச்சு நான் இங்கே வந்து. பத்து வருஷத்துக்கு அப்புறம் இப்போ சென்னைக்கே புதுசான். சென்னையை காமிக்க காமிக்கன்னு சொல்லிச்சு, வந்து காமிக்கிற தெரியல, சென்னையும் காமிச்சேன். இருந்தாலும் இல்லை சுற்றி பார்த்தே ஆகணும்னு அடம் பிடிச்சி அதுக்காக இங்கே வந்திருக்கோம். வாங்க போய் உள்ள என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போமா, என்ஜாய் பண்ணுவோம் வாங்க. இங்கே பாருங்க, பீச்சுக்குள்ளே போக போகிறோம். பீச்சுக்குள்ளே போய் என்னென்ன இருக்குன்னு நம்ம பார்ப்போமா, வாங்க போகிறோம். ஹாய் ஹலோ ஹாய் ஹலோ, நாங்கள் எங்கே இருக்கோம் தெரியுமா? சென்னை மெரினா பீச்சில் இருக்கோங்க. செம்மையாக இருக்குது. அதுவும் காலையிலேயே வந்துட்டோமா, வெயில் வரதுக்கு முன்னாடியே வந்துட்டோம், நாங்கள் வந்துட்டோம். அதனால் ஹாப்பியாக இருக்குது, சூப்பராக இருக்குது, கிளைமேட்டும் நல்லா இருக்குது. போய் இப்போ தான் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தோம் பீச் பக்கத்தில். ஆனால் வீடியோ எடுக்க மறந்துட்டோம். அதனால் கொஞ்சம் தூரம் வந்தோன்னா வீடியோ போடணுமேங்கிறதுக்காக இங்கேயே நின்றுட்டு வீடியோ எடுத்தாச்சு. ஏன்னா வலிக்குதுங்க மணல் ஃபுல்லாக, கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் நடக்க வேண்டியது இருக்குது. இங்கே பாருங்களேன், மனைவி வந்து அழுகுறாங்க அவ்வளோ தூரம் நடக்கணும்னு சொன்னோன்னே. என்ன பண்ணுறது, அதனால தான் இங்கேயே எடுத்துகிட்டு. தெரியுதா பீச்சு உங்களுக்கு? ஆக்சுவலாக ஃபேஸ்புக்கில் லைவ் போட்டிருக்கேன், ஆனால் யூடியூப்பில் இன்னும் போடலை. யூடியூப்பில் லைவ் போ யூடியூப்பில் போட்டுருமா ஏன்னா போட்டிருக்கேன். செம்மையாக என்ஜாய் பண்ணோம், சூப்பராக இருக்குங்க, சூப்பராக போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி எல்லாருமே செம்மையாக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே வாங்க, அடுத்து ஒவ்வொரு இடமா பார்ப்போம் பீச்சில் என்னென்ன இருக்குது அப்படின்னு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எம்ஜிஆர் நினைவகத்தில் நிற்கிறோம். வாங்க உள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா.